எல்லாருக்கும் வணக்கம், குட் மார்னிங். ஃபர்ஸ்ட்லி இன்னைக்கு காலையில் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் பெரிய thanks. எங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இங்கே பார்க்கறதுக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டூடியோஸில் பார்த்துட்டு இப்போ இந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து இந்த சவுண்ட் இந்த விஷுவலில் பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஸோ இன்னைக்கு ஜஸ்ட் ஷார்ட்டாக என்ன சொல்லிக்கலாம்னா, தே சே பழைய மேட்ரு தான், ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் நம்மளது ரொம்ப சின்ன கெரியர் தான், 10-12 இயர்ஸ். இந்த 12 இயர்ஸில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து நான் பார்த்ததே கிடையாது. From Shankar sir, from Kamal sir, every frame, everybody was part of the film, Ravi sir, Sid, Bobby bro, Jagan bro, Kunal sound, அவர் யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு. ஸோ இதெல்லாமே கொண்டு சேர்த்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ரெட் ஜெயண்ட்டுக்கு thanks. And yeah, Siddharth சொன்ன மாதிரி ஜூலை 12 கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கும்னு நம்புகிறோம். The hard work by the legends will not fail for sure. It's going to be a sure shot blast. So thank you, thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். 21 வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட இயக்குனர் shankar சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks Shankar sir. 21 வருஷத்துக்கு அப்புறம் Kamalhasan அவர்கள் நடித்த படத்துல எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் sir. Thank you so much for everything Shankar sir. இந்த 21 இயர்ஸ் நீங்கள் போட்ட விதை தான். So thank you so much for believing in me. முக்கியமாக ஒரு புதுமுகமாக நீங்கள் என் மேலே செலுத்தின நம்பிக்கையை விட ஒரு நடிகனாக நீங்கள் இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்க இந்த பொறுப்பு நான் அவ்வளோ ஈஸியாக வீண் போக விட மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட உழைப்பையும் என்னோட காதலையும் இந்த படத்தை சேர்த்துருக்கேன். And Indian 2 will always be one of my favourite characters because நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு படத்தில் வந்து நீங்கள் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறீங்க, ஒரு நடிகனாக இருந்தப்போ உங்களுக்கும் நிறைய உங்களோட பிலீஃப்ஸ் இருக்கும், உங்கள் கதாபாத்திரம் வேற மாதிரி யோசிப்பாங்க, இந்த கதாபாத்திரம் உங்களோட எவ்வளோ சேர்ந்து போகுது, எவ்வளோ முரணா இருக்குதுங்கிற மாதிரி கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த கடந்த 20 வருஷத்துல நான் நடித்த படங்கள்ல நிறைய என்னோட பர்சனல் கேரக்டர் இந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறதா நான் பார்க்குறேன். அண்ட் இயக்குனர் வந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடுக்குறப்ப அந்த வார்த்தை தான் சொன்னார். And it was a very very beautiful experience. And இந்த கதாபாத்திரத்தோட தேடல் வந்து நான் it's a very personal journey, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். நான் சின்ன வயசுலேருந்து ஒரு கமல்ஹாசன் ஸ்டூடெண்ட், நான் ஒரு கமல்ஹாசன் ரசிகன், நான் ஒரு வானபி கமல்ஹாசன் கூட நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு இது ஞாபகம் இருக்கிற நாள்ல இருந்து எல்லாமே கமல் சார் கமல் சார்னு சொல்லி தான் வந்தது. அண்ட் கமல் சார் இது வரைக்கும் எந்த படத்துலையும் என் கூட நடிச்சது இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனால் என் கூட அவர் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து நடிச்சிட்டு இருக்காரு. Because நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்ட முடியாத உயரத்திலிருந்து அவர் என்ன கூடவே வழிகாமிச்சுட்டே வந்திருக்காரு. ஸோ நான் எப்படி ஒரு டைரக்டர் shankar ஓட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீடன். So thank you Kamal sir for existing. நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகனா நான் இல்லை. அண்ட் இந்த படத்தில் அதான் இந்த ட்ரெய்லர் நீங்களாம் பார்த்துருப்பீங்க. நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெய்லரும் பார்த்துருக்கேன். அந்த ட்ரெய்லர்ல நான் என்னையும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு தருணம் அது. அண்ட் மறுபடியும் அந்த மோமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு Shankar sir, really I will never forget this sir. And because எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும், shankar சாருக்கும் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும். நிறைய நாள் ஷூட்டிங்ல நான் வந்து வியந்து போய் shankar சார் கிட்ட டைரக்டர் ஸ்டண்ட்ல போயிட்டு, சார் என் முன்னாடி கமல்ஹாசன் நடிச்சிட்டு இருக்காரு சார்ன்னு சொல்லுவேன். யோ எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சுப்பாரு, போய் நடியா அப்படின்னு ஒன்று சொல்லி அவர் விரட்டி விடுவார் போய் ஷூட்டிங்ல. அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இந்த படத்தை நான் சொல்லிட்டே போகலாம். But Indian 2 is a very important ஃபில்முங்க. இந்த காலகட்டத்தில் அவன் ஒருத்தன் இருந்தா, அவன் இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா, அவன் திரும்ப வரணும் யா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல நிஜமாவே அவன் திரும்ப வந்தா எப்படி இருக்குமோ அதுதான் Indian 2. அண்ட் தாத்தா வராரு, கதற விட போறாரு, அதை மட்டும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த படத்துல ஒர்க் பண்ண ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். Cameraman Ravivarman sir, music director Anirudh. This film is a very important film for all of us. And நாங்கள் ரொம்ப ரொம்ப காதலிச்சு பண்ண ஒரு படம் இது. இந்த படத்தை வந்து நிறைய பேர் இப்போ டிக்கெட் வாங்குற ரசிகர்களே வந்து எவ்வளோ கோடி பண்ணும், எவ்வளோ வசூல் பண்ணும்லாம் அவங்க அடிச்சுக்கிறாங்க. இப்போ நம்மளும் அந்த விளையாட்டுல சேர்ந்து பண்ண இந்த படம் வசூல் செய்யுங்க. நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதையும் தாண்டி லைக்கா நிறுவனத்துக்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கும் அவங்க போட்ட நம்பிக்கைக்கும் அவங்க போட்ட முதலீடுக்கும் ரொம்ப பெரிய ரிட்டர்ன் இந்த படம் கொடுக்கும்னு நான் நம்புறேன். இந்தியன் சினிமா, முக்கியமா தமிழ் சினிமாக்கு தேவையான ஒரு படம். திரும்ப களை கட்டுற நேரம் தியேட்டர்ஸ்ல. ஸோ ஜூலை 12 தாத்தா வராரு. கன்ஃபார்மா இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்டரி படைக்க போற படமா நான் கருதுறேன். So on behalf of all of us, On the Indian 2 team, I want to tell you to keep your expectations really high because Shankar சாரோட மேஜிக் வந்து இந்த கடந்த காலத்துல வந்து அவர் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த படத்தை செதுக்கியிருக்காருங்கிறதுனால we have been waiting for his magic on the big screen. And keep your expectations high because director Shankar is already a milestone setter and அவர் கூட கமல் சார் இருக்காரு. So it's just going to be extraordinary and I can't wait for July 12th. And இங்க வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தை பத்தி நீங்க ஆடியன்ஸ்க்கு எடுத்துட்டு போற நேரம் இது, இந்த கண்டென்ட்டை. And Kamal sir and Shankar sir ரெண்டு பேரும் இறங்கி பப்ளிசிட்டி ப்ரமோஷன்ஸ்னு ஒரு வழிகாட்டியா ஒரு பிளான் வச்சிருக்காங்க. I was very inspired to see that publicity plan because ஒரு படத்தை எடுத்தா மட்டும் போதாது, அந்த படத்தை பத்தி நம்மளே போய் கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பை அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. So hats off to both of them and I want wish everybody on this film the best of luck. And இன்னும் நிறைய பேசுவோம். இன்னும் டில் த ஜூலை 12th வரைக்கும் டெய்லி ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ அது வரைக்கும் thank you so much. பாப்பா வராரு. சியர்ஸ்.